வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. தேர்தல் ஆணையம் விஷயம்தான். தேர்தல் ஆணையம் அப்படின்னாலே இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் மக்களுக்கு ஒரு குதூகூலம் தான். தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு இடியை இறக்காதா உச்சநீதிமன்றம்? தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கடிவாளம் போடாதா? ஞானேஷ்குமார் அவர்கள் தலைமை தேர்தல் அதிகாரிக்கு ஒரு பெரிய கண்டனத்தை தெரிவிக்காதா? இப்படி பலவிதமான உள்ள குமுறல்கள் இன்றைக்கி மக்களிடம் இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து மம்தா அவர்கள் பண்ண ஒரு விஷயம் நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி தேர்தல் ஆணையத்தை பார்த்து எதிர்கட்சிகள் தான் கதறுவாங்க. இன்றைக்கி வந்து ஆளுங்கட்சியை கதறுது, பிஜேபி கதறுது. பிஜேபியுடைய அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர் suveedha adhikari அவர் சொல்கிறார், படிவம் ஆறு மீதான விசாரணைக்கு வங்காள தலைமை தேர்தல் அதிகாரி உத்தரவிட்டுள்ளார். சுவேந்து இதை ஜனநாயகத்தின் அவதூறு துரோகம் என்கிறார். என்னங்க அது பிஜேபி ஏங்க வந்து அவதூறு துரோகம் அப்படிங்கிறது? அவர் என்ன பண்ணிட்டாரு அங்கே இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் அதிகாரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைமை தேர்தல் அதிகாரி எல்லா ஊரில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகள் ஒரு கடிதம் எழுதுகிறார். ஏற்கனவே வந்து யார் யார் பேர் வந்து இருக்குது, தப்பாக இருக்குது, அதெல்லாம் நீக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேயே சில தவறுகள் நடந்திருக்குன்னு ஒரு ஒரு கடிதம் எழுதுகிறார். suveedha adhikari என்ன சொல்கிறார் பிஜேபி, சார் அங்கே இருக்க ஒட்டுமொத்த அதிகாரிகள் கணினியில் கணினியில் ஆப்ரேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து நீங்கள் ஒரு ஒரு இதை சேர்க்கணும், ஒரு பேரை சேர்க்கணும், மாற்றணும் அப்படின்னா, இப்போ நம்ம இப்போ உங்களுடன் ஸ்டாலின் முகாம்லாம் போனீங்கன்னா எல்லாமே கம்ப்யூட்டர் கணினி ஆயிடுச்சு. அப்படி கணினியில் போகும்போது அங்கே உட்காந்துருக்கவங்க நீங்கள் ஒரு பேரை கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணமாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பேரில் வந்து பாதியை விட்டுருவாங்க, பார்த்துருப்பீங்க. இப்போ ஒரு ஒரு பேர் வந்து முகமது இஸ்மாயில் ஏதோ ஒன்று இருக்கட்டும், அது முகமதுங்கிற பேரை விட்டுருவாங்க, இஸ்மாயிலுங்கிற பேரை மட்டும் வச்சுக்குவாங்க. இந்த மாதிரி நிறைய தவறுகள்லாம் நடக்கும். அந்த முன்னால் இருக்க பேரை விட்டுருவாங்க. இதே போல் இங்கே கணினியில் க அந்த அந்த கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டரு செய்யக்கூடிய தவறுகள் நிறையா நடக்கும் இந்த கம்ப்யூட்டர் பண்ணும்போதெல்லாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேதுபதி நாராயணன்னு பேர் இருக்கும், சேதுபதி விட்டு நாராயணன்னு போட்டுருவாங்க பேரை. இப்படி நிறையா நம்ம பார்த்துருக்கோம். ஜா ஜோசப் பெர்னாண்டோன்னு இருக்கும், ஜோசப் விட்டு பெர்னாண்டோன்னு மட்டும் போடுவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி மேற்கு வங்காளத்தில் என்ன ஆகுதுன்னா, அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள், அதாவது கணினியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து தேர்தல் ஆணையத்தினுடைய இயக்குனர் ஐஏஎஸ் ரேங்கில் வந்தாலும் கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் ஸ்டேட் அதிகாரிகள். இப்போ suveedha adhikari என்ன சொல்கிறாரு, கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த கணினியில் வேலை பார்க்குறவங்க எல்லாரும் மம்தாவுக்கு வேண்டிப்பட்டவங்க. அதனால் என்ன நடக்குதுன்னா போலியானவர்கள் பேர், அவங்களுக்கு வேண்டிப்பட்டவங்க பேரெல்லாம் சேர்த்து விட்றாங்க. இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. போன தடவை உன்னை தோத்ததுக்கு காரணமே அது அப்படிங்கிறார். அதாவது ராகுல் காந்தி என்ன சொல்கிறாரு, சமீபத்தில் நடந்த மகாராஷ்டிரா தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு எழுபது லட்சம் பேர் புதுசாக சேர்த்து விட்டுட்டாங்க, அதனால தான் நாங்கள் தோத்தோன்னு அவர் சொல்கிறார். இவர் ம மேற்கு வங்காளத்தில் பிஜேபி ஏன் தோத்ததுன்னா இதே மாதிரி வாக்காளர்களை வந்து நிறைய பேர் உள்ளே சேர்த்துட்டாங்கிறாங்க. இதனங்க ராகுல் காந்தி சொன்னார். அப்போ ராகுல் காந்தி வந்து மே மகாராஷ்டிராவில் நேர்மையாக நடந்தது, மேற்கு வங்காளத்தில் தவறாக நடந்தது, பிஜேபி எங்கே தோத்தாலும் அது தவறாக நடந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்றைக்கி suveedha adhikari சொல்லியிருக்கார்.
இதையும் சொல்லியிருக்காரு. பிஜேபி அடுத்து என்ன பண்ணும்? ஏன்னா மேற்கு வங்காளத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன பிரச்சனைனா, ஒவ்வொரு ஊருக்கும் தலைமை தேர்தல் அதிகாரி இருப்பாங்க. இப்போ தமிழ்நாட்டில் கூட தலைமை தேர்தல் அதிகாரிங்கிறவர் தலைமைச் செயலகத்தில் ஒருத்தர் இருப்பார். இது இல்லாமல் இன்னொரு தேர்தல் அதிகாரி இருப்பாங்க. யார் அவர்? நம்ம கோயம்பேடில் இருப்பார். அவர் எங்கன்னா அந்த பஞ்சாயத்து, பேரூராட்சி, மேயர் தேர்தல், ஊராட்சி, உள்ளாட்சி அந்த தேர்தல் நடத்தக்கூடியது அவங்க. இங்கே இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரி வேற. அதே போல் ஒரு தேர்தல் அதிகாரி ஒன்று, இணை அதிகாரி, துணை அதிகாரி, அடிஷ்னல், அதுக்கப்புறம் அந்த கிளர்க்கு, இதுக்கெல்லாம் நீங்கள் ஆளை போடணும். அதே மாதிரி மாநிலம் முழுக்க பார்த்தீங்கன்னா தாசில்தார் ஆஃபீஸில் ஒரு தேர்தல் அதிகாரி இருப்பார். அவருக்கு கீழே ஆளுங்க போடணும். ஆனால் இப்போ mamta banerjee அரசு ஆளுங்களையும் போடல, ஃபண்டையும் ஒதுக்கலை. நம்ம ஏற்கனவே தமிழ்நாட்டில் நிறைய இப்போ வில்சன் அவர்கள்லாம் சொல்கிற மாதிரி இன்றைக்கி ஆளுநர் மாளிகைக்கு நம்ம தான் செலவு பண்ணுறோம். ஆளுநர் மாளிகையில் இருக்க ஸ்டாஃபு நம்ம ஸ்டாஃபு, ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்டாஃப். ஆளுநர் டீ பார்ட்டி வச்சாலும், ஆடம்பரமான விழாக்கள் பண்ணாலும், வெளியூர் எங்கே போனாலும், இல்லை டெல்லிக்கு வந்து அவர் சூப்பர் கோச்சில் போவார், அவர் கூட நாலஞ்சு பேரை கூப்பிட்டு போவார். அதுக்கெல்லாம் காசு கொடுக்கறது நம்ம நம்ம தான் காசு கொடுக்குறோம். அந்த நம்மளுடைய காசில் ஆளுநர் சொகுசாக வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்காரு. சொகுசாக வாழ்க்கை வாழ்கிறது தப்பு இல்லை, அந்த பதவிக்கு அந்த பவர் இருக்குதுன்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் வேஸ்ட்டாக இவர் பாட்டுக்கு தேவையில்லாமல் ஒன்று போக, இவர் வந்து கோப்புகளை கையில் வச்சுக்குவார், தமிழ்நாடு அரசு கேஸ் போடும், தமிழ்நாடு அரசுக்கு கொடுக்கக்கூடிய ம வக்கீலுக்கு கொடுக்கக்கூடிய காசு நம்மளுக்கு தான், ஆளுநர் கொடுக்கக்கூடிய காசு நம்மளுக்கு தான், யார் வீட்டு பணத்தை யார் எடுத்து கொடுக்கறதுன்னு தெரியல. இப்படி வேஸ்ட்டாக நிறையா செலவாகுதுன்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ என்ன சிக்கல்னா, இங்கே இப்படி ஆளுநர் மாளிகையில் நம்ம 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 அதிகாரிகள் ஸ்டேட் கவர்மெண்ட் ஆஃபீஸர் தான். வில்சன் கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னார், ஞாபகம் இருக்கும், ஜனவரி மாதம் சொன்னார், பொங்கல் டைமில் சொன்னார். என்ன சொல்கிறார்? அதிகாரிகளே பார்த்து நடந்துக்குவாங்க, நீங்கள்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் சம்பளம் வாங்குறீங்க, ஆனால் நீங்கள் சங்கிகள் மாதிரி நடந்துக்கிறீங்க, எச்சரிக்கிறேன்னு சொன்னார். அதே இது இங்கே மம்தா அந்த டைப்பே வேறு. அங்கே எப்படி அங்கே எப்படின்னா தேர்தல் அதிகாரியாக நீங்கள் வந்து தேர்தல் அதிகாரி அப்படிங்கிறவர் மேலே சென்ட்ரல்லேருந்து பிஜேபி சொல்கிறவர் இருப்பார், கீழே இருக்காங்கலாம் பார்த்தா மம்தா சொல்கிறானுங்க. இப்போ இன்னொரு குறிப்பாக என்னென்னா, ஏற்கனவே வந்து தேர்தல் ஆணையம் போய் பீகார் தேர்தலுக்கு திங்கக்கிழமை வழக்கு வரும்போது ஞாயிற்றுக்கிழமை போய் வந்து உச்சநீதிமன்றத்தில் சொல்லுது. என்ன சொல்லுது? ஐயா நாங்கள் ஒரு உத்தரவு போட்டிருக்கோம். என்னங்க உத்தரவு? இந்த எஸ்ஐஆர் சரிபார்ப்பதற்கு தன்னார்வலர்கள் நியமிக்கிறோம். அதாவது இவங்க இல்லாமல், யார் இல்லாமல், நம்ம ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர் இல்லாமல் தன்னார்வலர்களை நியமிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டுங்களா? இப்போ இந்த தன்னார்வலர்களை நியமிக்கிறது அப்படிங்கிறது வந்து தன்னார்வலர்கள்னால் யார்? அவங்க எங்கேருந்து புதுசாக யாராவது வருவாங்களா? எப்படி நியமிப்பாங்க? அதனுடைய அதனுடைய அதன் அதனுடைய தகுதி என்ன?
இப்போ மேற்கு வங்காளத்தில் நீங்கள் வந்து ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய கீழநிலை அதிகாரிகள் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மம்தாவுடைய ஆள், ஸ்டேட் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்க. அப்போ இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்க போன தேர்தலில் முறைகேடாக நிறைய பேரை சேர்த்து மம்தாவை ஜெயிக்க வச்சாங்கன்னா இப்போ suveedha adhikari கோவப்படுறார். வரக்கூடிய எஸ்ஐஆர் திருத்தத்துலேயும் அவங்க தான் இருக்க போகிறாங்க. அப்போ இப்போ மட்டும் எப்படி ஒழுங்காக நடந்துடும் அப்படின்னு suveedha adhikari கேட்குறாரு. இப்போ தேர்தல் ஆணைய ஆணையம் என்ன ஐடியா பண்ணுதுன்னா, அதிகாரிகள்ட்ட நம்மளும் நிறைய தன்னார்வலர்களை அனுப்புவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அங்கே நடக்காது. ஏன்னா நம்ம கொல்கத்தாலாம் போயிருக்காங்க. நீங்கள் தன்னார்வலர்கள்னால் நீங்கள் என்ன, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஆர்எஸ்எஸ்காரங்களை உள்ளே கொண்டு வந்து தன்னார்வலர்கள்னு போடலாம், அவங்க மூலியமாக ஏதாவது வேலை பண்ணலான்னா ஒரு பக்கம் அரசு அதிகாரிகள் ஆள் சேர்க்குறாங்க, இதை எஸ்ஐஆரை சரி பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் தன்னார்வலர்கள் பண்ணுறாங்க. இந்த தன்னார்வலர்கள் அப்படிங்கிறவங்க யாருன்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த தலைமை தேர்தல் அதிகாரி இருக்கார் யார், பீகாருடைய தலைமை தேர்தல் அதிகாரி, அவர் போடணும். அவரே எல்லா போஸ்டிங்கும் போட முடியுமா? எல்லா ஊர்லேயும் தன்னார்வலர்கள் அவரால் போட முடியாது. அப்போ அதிகாரிகள் கீழே இருக்கவங்க தயவு இல்லாமல் அவர் ஒன்றுமே பண்ண முடியாது. கீழே இருக்கவங்கெல்லாம் மம்தா ஆளுங்களை இவங்க சரியான சரியான மு முடிவை அறிவிப்பாங்க. அப்போ இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிற திட்டமே இப்போ தமிழ்நாடு, மேற்கு வங்காளம் இங்கெல்லாம் வேலைக்கு ஆகாத திட்டம். தமிழ்நாட்டில் கூட ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு இப்போ நம்ம ஸ்டாலின் ஒரு அதிகாரியை ஸ்டேட் போ ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியை வந்து தேர்தல் ஆணைய பணிக்கு நியமிக்கிறாருன்னா அவங்க பயப்பட மாட்டாங்க. ஏன்னா ஸ்டாலின் வந்து ரொம்ப மென்மையானவர். மம்தாலாம் அப்படி இல்லை, அது வேறு மாதிரி ரூட்டில் போயிடும். அதனால் அவங்களுக்கு தெரியும் மம்தா எப்படி பண்ணுவாங்கன்ட்டு. அதுவும் இல்லாமல் அங்கே வந்து நெட்வொர்க் ரொம்ப பெருசு. உள்ளாட்சியிலேருந்து பேரூராட்சி, நகராட்சி, மேயரு, எம்எல்ஏ, எம்பி, இப்போ கவர்மெண்ட்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக இருக்கும்போது ஒட்டு மொத்த இடத்துல அவங்க ஆளுங்க தான் இருக்காங்க. அவ்வளோ ஈஸியாக நீங்கள் mamta banerjee யை அங்கே அகற்றிட முடியாது. ஒன்று, எதிர்கட்சி ஸ்ட்ராங்காக இல்லை. இப்போ இங்கே வந்து பிரதான எதிர்கட்சி எடப்பாடி போனால் இவ்வளோ கூட்டம் வருது. அங்கெல்லாம் சுதந்திர அதிகாரி போனால் கூட்டம் வராது. கூட்டத்தை வேணால் திரட்டலாம், கூட்டம் வராது. பிஜேபின்னா அவ்வளோதான். அப்போ ஒன்றுமே இல்லாத இடத்துல என்ன பண்ணுவீங்க? இங்கே பிஜேபிக்கு அதிமுக இருக்குது, அங்கே யாருமே இல்லையா, என்ன பண்ணுவீங்க? இடதுசாரிகளும் ஓரளவுக்கு இருக்காங்க, க காங்கிரஸ் இருக்குது, எல்லாமே எதிர்கட்சி. நீங்கள் யாரோட கூட்டணி போட்டு வருவீங்க? இப்போ பீகார்னா ஒரு நிதிஷ்குமார்னு ஒருத்தர் இருக்கார், பல்டி குமார், அவர் எதை சொன்னாலும் கேட்பார். அவர் ஒரு அவர் தோளில் ஏறி வந்துடலாம். மகாராஷ்டிரானா இருக்கவே இருக்கார் எட்டப்பன், நம்ம ஷிண்டே இருக்கார், அஜித் பவார், அவரை வச்சு வந்துடலாம். இங்கே யாரை வச்சு வர்றது? அப்போ ஆளே இல்லாத இடத்துல எப்படி உங்களுக்கு பவர் மட்டும் இருந்தால் போதுமா? இப்போ மோடி, அமித்ஷா இருக்காங்க, தேர்தல் ஆணையம் இருக்குது. தேர்தல் ஆணையம் என்ன பண்ணும்? வாக்காளர்களெல்லாம் நீக்கி எப்படி நிற்கிறதுங்க? பாருங்கள், mamta banerjee யார் யார் ஓட்டு போடுறாங்களோ அவங்களெல்லாம் நீக்கணும். அதுக்கப்புறம் முஸ்லீம்களெல்லாம் நீக்கணும், ரைட்டுங்களா?
அந்த ஏரியாவில் போய் அதை நீக்கிறது யார்? அந்த ஏரியாக்காரங்க தான் நீக்க முடியும், கரெக்டுங்களா? அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர், அந்த ஆஃபீஸர் எங்கே போய் தேடுவீங்க? ஒரு ஊரில் தேடலாம், மாநிலம் முழுவதும் தேட முடியுமா? ஏன்னா எல்லாம் மம்தாவுடைய ஆளுகள். அதனால் இது வந்து இப்போ வந்து பெரிய சிக்கல். அதனால் அவசரமாக தேர்தல் அதிகாரி அவர்கள் ஞானேஷ்குமாரை பார்க்க போயிருக்கார், செவ்வாய்க்கிழமையே போயிட்டார். அப்போ என்ன முடிவு எடுக்க போகிறாங்க? சென்ட்ரல்லேருந்து ஆள் இறக்கலாமா? சென்ட்ரல்லேருந்து ஆள் இறக்குனா அது வேறு மாதிரி ஆயிரும். உங்களுக்கு தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய வழக்கு வந்து நம்ம ஹைகோர்ட்டில் வரும்போது நீதியரசர்கிட்ட வருது. ஜிஆர் சுவாமிநாதனும் ஆனந்த் வெங்கடேஷ் ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர்கிட்ட வருது. அப்போ தமிழ்நாடு அரசு ஒரு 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 விஷயத்தை சொல்கிறாங்க. என்னென்னா, பாருங்க, எடப்பாடி பழனிசாமியோடைய அந்த சொத்து குவிப்பை வந்து மறுபடியும் நாங்கள் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ கோர்ட்டில் இருக்கக்கூடிய வக்கீல் கேட்குறாரு, நீதியரசர் கேட்குறாரு, ஏங்க ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்திலேயே லஞ்ச ஒழிப்புத்துறை இவரை பற்றி ஒரு அறிக்கை கொடுத்துருச்சு. அப்போ நமக்கெல்லாம் சந்தேகம் என்னென்னா, ஏங்க எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் லஞ்ச ஒழிப்புத்துறை அவருக்கு ஆதரவாக அறிக்கை கொடுத்துருக்கோம், இப்போ வரைக்கும் லஞ்ச லஞ்ச ஒழிப்புத்துறை ஸ்டாலின் லஞ்ச ஒழிப்புத்துறை அது வேறு மாதிரி அறிக்கை கொடுக்கும், அதனால் மறுபடியும் பண்ணுறதுயான நியாயம்னு நம்ம நினைப்போம். ஆனால் நீதியரசர்கள் அப்படி பார்க்கல. லஞ்ச ஒழிப்புத்துறை எப்பயுமே லஞ்ச ஒழிப்புத்துறை தாங்க, அதான ஸ்டாலின் லஞ்ச ஒழிப்புத்துறை, எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே இருந்ததே ஓகேன்றுவாங்க. அதே போல் இப்போ இவங்க போய் ஒன்றிய அரசு சார்பில் போய் துஷார் மேத்தாவை யாரோ ஒருத்தர், நீங்கள் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டை அங்கே இருக்கக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டாஃப் வச்சு பண்ணக்கூடாது, நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்க ஸ்டாஃப் வச்சு தான் பண்ணுறேன்னு சொன்னால் நீதிமன்றம் எப்படி கேட்கும்? என்னங்க அது, ஒட்டுமொத்தமாக ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர் எல்லாம் பொய்யுங்கிறீங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் தான் ஆளை கொடுக்கணும், அதான ரூல்ஸு. எப்படி ஒரு கவர்மெண்ட்டே நம்பாமல் இருக்கலாம்? மக்கள் தான் தீர்ப்பு, மக்கள் என்ன முடிவு பண்ணியிருக்காங்க? mamta banerjee தான் சிஎம்னு மக்கள் முடிவு பண்ணுது, நீங்கள் யார் அதை சொல்கிறதுக்கு? கூட்டாட்சி தத்துவத்தெல்லாம் எதிர்த்து அப்போ பிஜேபிங்கிறது என்ன, அது எப்படிங்க அது? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, ஒரு சிபிஐ வந்து ஒரு ஸ்டேட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகணும்னா அந்த ஸ்டேட் பர்மிஷன் கொடுக்கணும், உங்களுக்கு தெரியும். இப்போ தமிழ்நாட்டில் அந்த பர்மிஷன் இல்லை, மேற்கு வங்காளத்தில் அந்த பர்மிஷன் இல்லை. அப்போ ஸ்டேட்டுக்கு அந்த ப பவர் இருக்கா இல்லையா? இருக்குது. ஏன்னா இது வந்து ஏ ஏற்கனவே அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடியது. அப்போ ஸ்டேட்டு நினச்சா அதிகாரிகளை போடலாம், சென்ட்ரல் நினச்சா எந்த அதிகாரிகளை போடலாம் அப்படிங்கிறதுல ஒரு கிரிட்டேரியா இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் டிஜிபி பதவி, அந்த டிஜிபி பதவிக்கு நம்ம ஒரு நாலு பேர் பட்டியல் அனுப்புவோம், சென்ட்ரல் தேர்ந்தெடுக்கும், இதுதான் ரூல்ஸ். இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு விதியை கொண்டு வரப்போகுது. என்ன? அதாவது வந்து ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய முதல்வர் மட்டும் முடிவெடுத்தால் பத்தாது, எதிர்க்கட்சி தலைவர்கள் அவரும் ஒரு அவரும் அவரும் இணைச்சிக்கிட்டு இந்த பட்டியல் அனுப்புங்கிறாங்க. இது நல்ல முடிவு தான், நல்ல முடிவு தான். ஸ்டேட்டு ஏன்னா ஒரு எதிர்க்கட்சி தலைவரும் முதலமைச்சரும் ஸ்டாலினும் எடப்பாடியும் உட்காந்து ஒரு மூணு பேர் அனுப்பிட்டோம், அப்போ தான் நியாயமானவங்க வருவாங்க, கரெக்டுங்களா? ஆனால் இதுக்கு இந்த கிரிட்டேரியாமா. ஆனால் தலைமை தேர்தல் அதிகாரி, இந்தியாவையே தேர்தலை கண்காணிக்கக்கூடிய தலைமை தேர்தல் அதிகாரியை மோடியும் அவருக்கு வேண்டிப்பட்ட ஒருத்தர் ரெண்டு, ராகுல் மூணு பேர். மோடியும் அவருக்கு வேண்டிப்பட்ட ஒருத்தர் யார் சொல்கிறாரோ அவர் தான்.
முதல்ல இருந்த நடைமுறை என்ன? தலைமை தே இது சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா, தலைமை நீதிபதி, அவரை மட்டும் எடுத்துட்டீங்க. ஓ, அப்போ நீங்கள் தலைமை தேர்தல் அதிகாரியை நியமிக்கிறதுல நீங்கள் ஒரு அப்போ நீங்கள் வந்து வே உங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுவீங்க. ஆனால் மாநிலத்தில் வரும்போது எதிர்கட்சியும் சிஎம் உட்காந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு இன்றைக்கி வந்து ஒன்றிய அரசு சொல்லுது. அப்போ எந்த அளவுக்கு இவங்க வந்து தில்லாலங்கடி வேலை பார்க்குறாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனால் ஒன்றே ஒரு விஷயந்தான், நீங்கள் mamta banerjee கலக்கி கொண்டிருக்காங்க, தேர்தல் ஆணையத்துடைய தூக்கத்தை கெடுத்து கொண்டிருக்கிறாருன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா ஸ்டேட்லேயும் அவங்க ஏகப்பட்ட வேலை பண்ணும்போது இந்த ஸ்டேட்டில் அது வந்து நடக்காது. இப்போ அவங்களுக்கு என்ன பிரச்சனை? மேற்கு வங்காளத்தில் இது ஒரு பிரச்சனையாக இருக்கும், தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை இருக்கும், ரேவந்த் ரெட்டி ஒரு பிரச்சனை பண்ணுவார், நாயுடு இடத்துல கூட அந்த மாதிரி பண்ண முடியாது, நாயுடு இடத்துல முதல்ல பண்ணவே முடியாது. அப்போ தலைமை தேர்தல் அதிகாரி இன்றைக்கி அவசரமாக டெல்லி சென்றது மம்தாவை பற்றி என்ன பண்ணலான்னு ஒன்றும் தெரியாமல் இருக்காங்க. நம்மை பொறுத்தவரை இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறது மேற்கு வங்காளத்தில் எடுபடாதுன்னு தோணுது. ஏன்னா மம்தா ஸ்டேட் கவர்மெண்ட் எடுத்து நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. மறுபடியும் ஸ்டேட் கவர்மெண்ட்டோட பதவி பறிக்கிறதுக்கு மோடி நிறையா பண்ணலாலும் உச்சநீதிமன்றம் கேட்டு போடுறதுனால இதுவரை பண்ண முடியவில்லை. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், இன்றைக்கி தேர்தல் ஆணையம் மக்களிடம் அம்பலப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய நீட்சியாக தேர்தல் ஆணையத்தை பற்றியே ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு, ஐயோ தேர்தல் ஆணையர் இந்த ஆஃபீஸரை வச்சு விசாரிச்சிங்கன்னா நியாயமே கிடைக்காதே அப்படின்னு புலம்பி தள்ளுறாரு பாருங்க. அதுதான் ஜனநாயகம். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், மோடி அவர் எவ்வளோதான் பவராக இருந்தாலும் இன்றைக்கி மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதல்வர்கள் நிறைய ஊரில் பவராக இருக்கிறது நல்லது, ஜனநாயகத்துக்கு நல்லது. இப்படியே காலம் போய்விடாது. தேர்தல் ஆணையத்துக்கு கண்டிப்பாக ஒரு இடியை இறக்க ஏதோ ஒரு விஷயம் வரும். இப்படியே தேர்தல் ஆணையம் வந்து அவங்க நினச்ச நேரத்தில் வச்சு நிறைய பேர் ஜெயிக்க வைக்கலாம்னு நினைக்கிறாங்க. காலம் தக்க முடிவை கொடுக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.